திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தர் மலை விருத்தனது உளத்தில் உரை கருத்தர்மையில் நடத்து குகன் வேலி. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவை நீண்ட நாட்களாக எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை அடுத்தது எங்கே நடக்க போகுது சகோதரி அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்களே, அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய வகையிலும் அது மட்டும் இல்லை, ஏலக்காய் மாலையை முருகப்பெருமான் எந்த அளவுக்கு விரும்பி வாங்கி நம்மிடம் வந்து அவர் போட்டுக்கிறாரு அப்படின்றதையும் ரொம்ப சுவாரஸ்யமான தகவலோட நான் இந்த பதிவை வந்து கொடுக்க வந்திருக்கேன். அதனால பதிவு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க. அதனால பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வேல்மாறல் மகா மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பல எண்ணற்ற பல மாற்றங்களை நம்மளோட வாழ்க்கையில நம்ம அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டு வரோம். அதுவும் நாம தனியாக படிக்கிறத விட ஒரு கூட்டு பிரார்த்தனையாக செய்யும் போது அதனுடைய பலன்கள் அதீதமாக நமக்கு வந்து கிடைக்குது. அப்படிதான் முதல் முறையாக நம்ம வந்து ஆரம்பிக்கிறது. முதல் தடவை வந்து நம்ம திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பனைய திருக்கோவில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சும்மா சாதாரணமாக அப்படியே ஆரம்பிச்சது. எதிர்பார்க்கவே இல்லை, நிறைய மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமும் மன நிறைவையும் வந்து கொடுத்துச்சு. அதன் பிறகு எல்லாரும் கேட்ட கேள்வி என்னன்னா, அடுத்த வேல்மாறல் பூஜை எங்கம்மா நடக்க போகுது அப்படின்னாங்க. சரி, அப்புறம் வந்து அடுத்தது என்ன, நம்ம நல்லம்பாக்கம் சிவன் கோயில நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது நான் பக்கத்துல இருந்து நான் செய்ய முடியலையே தவிர, என்னைக்கு நம்ம இந்த பூஜை செய்யணும்னு சொல்லி டேட் குறிச்சோமோ அன்னைக்கே வந்து ரொம்ப சிறப்போட வந்து வேல்மாறல் பூஜை வந்து நடந்தது. அன்னைக்கும் வந்து நிறைய மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதே நல்லம்பாக்கத்திலே அடுத்தடுத்து எப்போ நடக்க போகுது அப்படின்னு கேட்டிருந்தோம். நான் வந்து சிவகுருநாதன் ஐயா கிட்ட வந்து பேசிட்டு குறைஞ்சது ஒரு 2 மாசத்துக்குள்ள வந்து நான் உங்களுக்கு அந்த தகவல் சொல்றேன். அதாவது ஒரு மாதம் மாதம் வந்து அரேஞ்ச் பண்ணணுமா, ஒரு கிருத்திகையோ அப்படி இல்லைன்னா மாதத்தோட கடைசி ஞாயிற்றுக்கிழமையோ அந்த மாதிரி ஒரு நாள் பார்த்து நம்ம வேல்மாறல் பூஜை செய்யணும், கட்டாயம் செய்யணுமா அப்படின்னு ஐயாவே சொல்லியிருந்தாங்க. ஒரு பூஜை செய்யணும் அப்படின்னா சும்மா சாதாரணம் கிடையாது. வர மக்களுக்கு நல்லபடியாக நம்ம வந்து உணவு கொடுக்கணும், அந்த பூஜை முறைகள் இது எல்லாமே இருக்குது. இப்போ வந்து கோவில் கட்டுமான பணியும் நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அடுத்தடுத்து ரொம்ப கொஞ்சம் செலவுகளும் இருக்குது. அதனால கூடிய விரைவில் நல்லம்பாக்கம் சிவன் கோவிலில் நான் வந்து வேல்மாறல் பூஜை எடுத்து செய்யணும் அப்படின்ற ஒரு ரொம்ப ஆசையோடு இருக்கேன். அதனால கூடிய விரைவில் பூஜை நம்ம வந்து என்னைக்கு நம்ம வைக்க போகிறோம் அப்படின்றத நான் வந்து கூடிய விரைவில் சொல்கிறேன். ஆனால் இப்போ மூன்றாவது முறையாக நம்ம வேல்மாறல் பாராயணம் செய்ய போகிறோம். கட்டாயமாக ஒரு கோவிலில் தான் செய்ய போகிறோம். அதாவது ஒரு தெய்வம் இல்லை, ரெண்டு தெய்வம் இல்லை, அங்கே இருக்கிற குழந்தைங்கள் எல்லாமே தெய்வத்தின் வடிவாக தான் இருக்கிறாங்க. அதனால தெய்வ குழந்தைகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வேல்மாறல் பாராயணம் செய்ய போகிறோம். அதாவது எல்லா தெய்வங்களுக்கும் நடுவில் வந்து இந்த பூஜை நடக்க போகுது அப்படின்னு கூட நான் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஆர்வத்தோடும் சந்தோஷத்தோடையுமே நான் இருக்கிறேன். அதுக்கு காரணம் என்னன்னா, நானும் பொண்ணு சகோதரியும் வந்து பேசிக்கிட்டது என்ன அப்படின்னா, நம்ம திருப்பூர்ல இருக்கக்கூடிய காது கேளாத வாய் பேச முடியாம இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்களே, அந்த பள்ளி வந்து நமக்கு தெரிய வந்துச்சு இல்லையா?
அதுக்கப்புறமா வந்து என்னென்னா, நம்மளால் முடிஞ்ச நன்கொடைகள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்வோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருந்தோம். அப்போ வந்து சாப்பாட்டுக்கு அந்த மாதிரி நம்ம வந்து பணம் கொடுத்தோம். அதுக்கப்புறமா அங்கேருந்து வந்த தகவல் என்னென்னா, குழந்தைங்களுக்கு யூனிஃபார்ம் வந்து ரொம்ப பிரதானமானது, அதுதாங்க எங்களுக்கு இப்போதைக்கு தேவை அப்படின்னு வந்து ஸ்கூல்லேருந்து சொல்லியிருந்தாங்களா. சரி, அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணோம்னா, நம்ம வந்து குழந்தைங்களுக்கு யூனிஃபார்முக்கு வந்து ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக வேண்டி உங்களால் முடிஞ்ச தொகை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். நிறைய அன்பர்கள் வந்து உதவி செய்ததன் மூலிமா இப்போ குழந்தைங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் ரெடி ஆயிருச்சு. யூனிஃபார்ம் ரெடி ஆனதும் குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு வந்து ரெடியாகி தச்சு வந்ததும் கொடுத்துருங்கம்மா அப்படின்னா, இல்லை இந்த யூனிஃபார்ம் கொடுக்கறது கட்டாயமாக நீங்கள் வரணும், நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக வந்து குழந்தைங்களிடம் இந்த யூனிஃபார்மை கொடுக்கணும், அதுக்கு மாரியம்மா சகோதரி கட்டாயம் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பு கட்டளையே கொடுத்துட்டாங்க. எங்கள் ஊர்லேருந்து அங்கே போனோன்னா சும்மா போக முடியாதுங்க, ஒரு 10 மணி நேரம் ட்ராவல் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் யோசித்தேன், என்னடா எப்படி போகிறது அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தோம். அப்புறமா சரி, நாம் வந்து கடவுளை நேரடியாக வந்து பார்க்க போகிறோம், நம்ம அந்த குழந்தைங்களை பார்க்க போகிறோன்ற ஒரு மகிழ்ச்சியில் என்னுடைய கணவரிடம் சொல்லியிருந்தேன். அப்போ என்னோட கணவர் வந்து சரி ஓகே நம்ம போயிட்டு வரலாம், குழந்தைங்களுக்காக வேண்டியாவது நம்ம போயே ஆகணும் அப்படின்னாரு. நம்ம போகிறதுன்னு முடிவாயிருச்சு, நம்ம சாதாரணமாக போயிட்டு வந்துடக்கூடாது, நாம் ஏன் அங்கேயே வந்து வேல்மாறல் பாராயணம் செய்யக்கூடாது அப்படின்னு நாங்கள் இதுதான் முதல் முறையாக வந்து டிசைட் பண்ணியிருந்தோமே. முதல்ல வேல்மாறல் பாராயணம் வந்து நம்ம திருப்பூர் பள்ளியில தான் வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது வந்து ரொம்ப நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு. ஏன்னா ட்ரெஸ்ஸு நம்ம தைக்கி கொடுத்துருந்தோம், அங்கேருந்து தைச்சி வரலை, ரொம்ப லேட் ஆகவே தான் அதுக்கு இடையில தான் வந்து திருவான்மியூரே வந்து நமக்கு வந்து அமைஞ்சுது. அப்போ முதல் முறையாக வந்து குரு இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த பூஜையை ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து குருவருள் இருந்தால் திருவருள் தானாக கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி நம்ம திருவான்மியூரில் ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இப்போ நல்ல பாகத்தில் செய்து முடிச்சாச்சு. மூன்றாவதாக இப்போ நம்ம வந்து திருப்பூர் போகிற மாதிரி வந்து முருகனோட அருளால் அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து நம்ம திருப்பூரில் தான் இப்போது வேல்மாறல் பாராயணம் நம்ம எல்லா குழந்தைங்களுக்கு நடுவில் வந்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ இது கேட்டதும் நிறைய பேர் ரொம்ப சந்தோஷப்படுவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இந்த குழந்தைங்களை நம்ம நேரில் பார்க்குறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனைக்கு அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, திருப்பூர் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் கண்டிப்பாக நீங்கள் வரலாம். நம்ம வந்து எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைங்களுக்கு அந்த நம்மளால் முடிஞ்சது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, யூனிஃபார்ம் வந்து நம்ம கையால் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். எல்லாமே நல்லபடியாக வந்து பார்த்துட்டு வரலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கிறோங்க. இருந்தாலும் நம்ம அங்கே போகும்போது சும்மா போக முடியாது. ஸோ அதனால் வந்து உங்களால் முடிஞ்சது ஏதாவது வந்து அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் சார்பாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள் நம்ம நம்பருக்கு. நம்ம வந்து குழந்தைங்களுக்கு அழகாக அன்னதானத்துக்கோ இல்லை வந்து அடுத்தடுத்து ஏதாவது பொருட்கள் வந்து குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு சம்மந்தமாக தேவைப்படும் இல்லையா, இந்த மாதிரி பொருட்களோ ஏதாவது நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லை, வர பக்தர்களுக்கும் வந்து அன்னதானமும் ஏற்பாடு பண்ணியிருக்கு. அதனால் தாராளமாக நீங்கள் வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம திருப்பூரில் எல்லா தெய்வத்தின் நடுவாக வந்து இந்த வேல்மாறல் பாராயணம் செய்து ரொம்ப சிறப்போடு வந்து இந்த பயணத்தை வந்து நல்லபடியாக முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முருகப்பெருமானோட தான் வேண்டிக்கணும். இதில் மிகப்பெரிய பங்கு யாருக்கு அப்படின்னா பொன்னி சகோதரி தான். அவங்க தான் முன்னிருந்து நிறைய ஏற்பாடுகள் அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் நீங்கள் வந்து வரேன்னு மட்டும் சொல்லுங்கள், இங்கே நிறைய விஷயங்கள் நாங்களாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் கிடையாது, இங்கே நம்ம குழந்தைங்களை பார்க்கணும்னு சொல்லி அன்னைக்கு வராங்க இல்லையா, அவங்களும் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்கிட்டாலே போதும், நான் எதனா வண்டி அரேஞ்ச் பண்ணுறேன், அங்கேருந்து நம்ம பள்ளிக்கு வர்றதுக்கும் நான் வந்து எதனா ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு இவ்வளோ முயற்சி எடுத்து அவங்க இந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னு போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் பொன்னி சகோதரியோட நம்பரும் கீழே வந்து தரேன். வரணும்னு நினைக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் எத்தனை பேர் வராங்க என்னன்னு தெரியாது, முன்கூட்டியே ஒரு பதிவு மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வரணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். நான் வரப்போகிறேன் சிஸ்டர், நான் வந்து திருப்பூருக்கு குழந்தைங்களை பார்க்க கண்டிப்பாக நான் வரப்போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஏதுவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இது சம்மந்தமான உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது, எதனா கேள்வி கேட்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நீங்கள் என்னுடைய நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். சரிங்களா? எப்படி வரணும் என்னன்றதுலாம் நீங்கள் வந்து கேட்கலாம். அதுக்கான டீட்டெயிலாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். எங்கே வரணுன்றதுல அட்ரஸ்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரிங்க, நான் இவ்வளோ விஷயம் சொல்லிட்டேன். என்னைக்கு நடக்க போகுது இதை நான் சொல்லவே இல்லைல்ல. ஆமாம், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 15/6/2025, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. இன்று ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாரும் ஒன்றா பார்க்க போகிறோம். அதாவது ஒரு வார கேப் தாங்க இருக்குது. ஸோ உங்களால் முடிஞ்ச நன்கொடை ஏதாவது தரணும்னு நினைக்கிறீங்க, அங்கே வந்து நம்ம பூஜைக்கு சம்மந்தமான பொருட்கள் ஏதாவது வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைக்கு நீங்கள் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது வேல் வந்து வர பக்தர்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, என்னோட நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து முருகப்பெருமான் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த ஏலக்காய் மாலையை எந்த அளவுக்கு பக்தர்களிடமிருந்து கேட்டு வாங்கிக்கிறாரு அப்படின்றத வந்து தெரிஞ்சுப்போமா? திருவான்மியூரை சேர்ந்த ஷர்மிளா சகோதரி, இவங்க வந்து நம்ம ஏலக்காய் மாலையெல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்கோம், இதையெல்லாம் அவங்க பார்த்தாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு வந்து அப்போ வந்து இவங்களுக்கு என்னன்னா, முருகருக்கு வந்து ஒரு ஏலக்காய் மாலை வாங்கி போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி என்கிட்ட ரேட்டெல்லாம் விசாரிச்சாங்க. நல்ல ஒரு மாலை டைப்பில் வாங்கி போடணும் அப்படின்னு கேட்டாங்க. கொஞ்சம் கூடுதலாக தாங்க வரும் விலை. நம்ம ஏன்னா ஏலக்காவை பற்றி நமக்கே தெரியும், ஒரு 100 கிராம் 50 கிராம் வாங்கினாலே கடையில் எவ்வளோ விலை அப்படின்னு. அப்போ மாலை அதுக்கான உரிதான ஒரு ரேட்டு தான். ஆனால் மற்ற இடத்துக்கும் நான் ரொம்ப கம்மியாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அதுவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சகோதரி கேட்டாங்க, அந்த விலையெல்லாம் நான் வந்து சொல்லிட்டேன். இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம் வந்து மாலை வாங்கி போடணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்ம கையிலேருந்து முருகப்பெருமான் வாங்கி போட்டு பாரான்னு தெரியலையே அப்படின்னு இவங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன எண்ணம் இருக்குது. அவங்க வந்து அன்னைக்கு காலையில் விஸ்வரூப தரிசனம் பார்க்கறதுக்கு கோவிலுக்கு போகிறாங்க. இதே எண்ணத்தோடவே மனசுக்குள்ளே வந்து இருக்கு அவங்களுக்கு. இவங்க அங்கே போயாச்சு. அங்கே அதுவும் விஸ்வரூப தரிசனம் முருகப்பெருமான கண்ணார பார்த்து ரசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அங்கே யாருமே கிடையாது. நைட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்களே, அந்த மாலை கொண்டு வந்து வெளியே அந்த கேட்டுக்கு மேலே வந்து மாலையை போட்டு வச்சுருக்காங்க போல். அப்போ இவங்க வந்து சாமியை பார்த்துட்டு நிற்கிறாங்க. முருகா, நான் வந்து உனக்கு மாலை வாங்கி போடலான்னு நினைக்கிறேன், போடட்டுமா வேணாமா? என்னால் நான் போடுறதை நீ ஏற்றுப்பியா? நிறைய பணம் கொடுத்து பெரிய மாலையெல்லாம் வாங்கி போட முடியாது, ஒரு சின்னதாக எதனா ஒரு மாலை வாங்கி போடலான்னு நினைக்கிறேன், போடட்டுமா? நீ நான் போடுறதை நீ ஏற்றுப்பியா முருகா அப்படின்னு வந்து இவங்க கேட்டுட்டு நிற்கிறாங்க.
நைட்டெல்லாம் மாலை போட்டு கொண்டு வந்து அந்த கேட்டு மேலே வச்சுருந்தாங்க பாருங்க. அங்கே வச்சிருந்த மாலை அப்படியே சரிஞ்சு இவங்க கால்கிட்டே வந்து விழுந்திருக்கு. அதாவது நீ எனக்கு மாலை வாங்கி போடு அப்படின்னு உத்தரவு கொடுத்த மாதிரி அங்கே வச்சிருந்த மாலை அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்ததுமே இவங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. சரி, முருகப்பெருமான் வந்து நம்மகிட்ட மாலை கேட்குறாரு, நம்ம வந்து ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அடி மாலை தான், ஒரு அடி மாலை அவங்களால முடிஞ்ச அவங்களோட சக்திக்கு முடிஞ்ச மாதிரி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. மாலை ரொம்ப அழகாக சிறப்பாக வந்து வந்திருந்தது. முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லை, அதே பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு வந்து வெட்டி வேரில் ஒரு அடி மாலை கேட்டிருந்தாங்க. அதையுமே ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அழகாக அவங்களுக்கு வந்த உடனே இவங்களுக்கு வந்து நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு போட்டுறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய கணவர் வந்து வைகாசி விசாகத்துக்காக வேண்டி முருகப்பெருமானுக்காக வேண்டி காப்பும் கட்டியிருக்காரு. இதற்கு இடையில அவங்க காமாட்சி அம்மன் விரத முறையும் இருந்துகிட்டு இருக்காங்க. காமாட்சி அம்மன் விளக்கு பூஜை இருக்கு இல்லையா, 16 வாரம், அதையும் அவங்க செய்துக்கிட்டு இருக்காங்க. மாலை ஆர்டர் போட்டு வீட்டுக்கு வரப்போது இவங்க பூஜை செய்துக்கிட்டு இருக்காங்க. கணவர் வந்து காப்பு கட்டியிருக்காரு. இதற்கிடையில மிகப்பெரிய ஒரு இடி போல அவங்க கணவருக்கு வந்து திடீர்னு கொஞ்சம் உடம்பு பிரச்சனை வருது. அப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி என்ன ஏதுன்னு பார்க்கும்போது கொஞ்சம் சின்னதாக வந்து பிளாக் இருக்கிற மாதிரி இருக்குது இதயத்தில், கொஞ்சம் ரிஸ்க் மதமாக தெரியுது, ஆப்ரேஷன்லாம் பண்ணணும் அப்படி இப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. உடனே சகோதரி சொல்லியிருந்தாங்க, நாங்கள் எல்லாரும் அவங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைலாம் வேண்டிக்கிட்டோம். சகோதரி, நீங்கள் வந்து காமாட்சி அம்மன் பூஜை செய்துக்கிட்டு இருக்கீங்க, அம்மனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு, தீர்க்க சுமங்கலி வரத்தை அம்மா தருவா, எதற்காகவுமே நீங்கள் வந்து பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அவங்க வந்து மனசளவில் ஒரே ஒரு கணம் கூட அவங்க வந்து எதுக்குமே பயப்படவே இல்லை. நான் முருகப்பெருமானை நினச்சிட்டு இருக்கேன், அம்மாவை நினச்சிட்டு இருக்கேன், என் கணவருக்கு ஒன்றும் நடக்காது, கையில் வேற காப்பு கட்டியிருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ள அவ்வளோ தைரியம் அவங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஆப்ரேஷன்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக சாதாரணமாக அவருக்கு வந்து சரியாகி நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மாலையை கொண்டு போய் முருகப்பெருமானுக்கு அழகாக சாற்றி அவங்களுக்கு வந்து அவங்க வந்து ஃபோட்டோலாம் எடுக்க முடியாது, நமக்கு வந்து ஃபோட்டோ எடுக்க முடியாது, தூரத்துலேருந்து ஒரு சின்ன கிளிப்பு எடுத்து அமைச்சிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அது மட்டும் இல்லைங்க, 2 நாள் வந்து முருகப்பெருமானுடைய கழுத்துலேயே அந்த மாலை இருந்திருக்கு. 2 நாளுக்கு பிறகு தான் இவங்க போனதுக்கப்புறம் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு அந்த மாலையை. வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு அவங்க வீட்டில் வந்து திருச்செந்தூர் முருகப்படம் இருக்கு போல, நம்ம வந்து முருகருக்கு போட்டு வச்சிருவோம் அப்படின்னு. இதற்கு இடையில நடந்த அற்புதம் கேளுங்க. நான் வந்து இப்போதான் அந்த பேசுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு தான் ஃபோன் பண்ணுறேன். சகோதரி, நீங்கள் அந்த மாலை என்ன பண்ணீங்க, வீட்டுக்கு கொண்டு வந்துட்டீங்களா அப்படின்னு வந்து நான் கேட்குறேன். கொண்டு வந்தப்போ நடந்த அற்புதம் கேளுங்க சகோதரி அப்படின்னாங்க. என்னன்னா, இந்த படம் இருக்கு, படத்துக்கிட்ட இந்த மாலை இப்படி கொண்டு மட்டும் தாங்க போயிருக்காங்க. அப்படியே வாங்கி இப்படி வச்சுக்கிட்டா மாதிரி இவங்க எந்த நூல்லையும் எங்கேயுமே கட்டலை, எந்த ஆணியில எதையுமே நான் மாட்டவே இல்லைம்மா, இப்படி கொண்டு போனது தான் தாமதம், அப்படியே கொடு இப்படி அப்படின்னு வாங்கி வச்சுட்டா மாதிரி இப்போ இந்த நேரம் வரைக்கும் அப்படியே ஒரு அந்தரத்தில் தொங்குற மாதிரி தான் அந்த மாலை படத்துக்கிட்ட தொங்கிட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் வந்து அந்த மாலை எடுக்கவே இல்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அந்த மாலை எப்படி நான் எதுவுமே பண்ணவே இல்லை, எதுலேயுமே நான் மாட்டலை, இப்படி கொடு என்னுடைய மாலைன்னு வாங்கி போட்டுக்கிட்ட மாதிரி அந்த மாலை அப்படியே அந்தரத்தில் தொங்குது. எனக்கு உள்ளுக்குள்ளே என்னன்னா கீழே விளக்கெல்லாம் வச்சிருக்கேன், எங்கேயாவது தவறி கீழே விழப்போகுது, எல்லாமே இதுவாகிட போகுது நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அவங்க 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது அவங்க மாலை வாங்கி போட்டு. இந்த 1.5 மாதமும் அப்படியே அந்த இடத்துல தொங்குற மாதிரி அந்த ஃபோட்டோ மேலே அந்த மாலை அப்படியே நிற்குதான்.
எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து சாதாரணமாக நம்மளால் முடியுமா, நம்ம கொடுத்தா முருகப்பெருமான் ஏற்றுப்பாரா அப்படின்லாம் நினைக்கிறோம். அப்படிலாம் நீங்கள் யாருமே நினைக்காதீங்க. உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சி மட்டும் பாருங்களேன், அவ்வளோ ஐஸ்வர்யத்தையும் நமக்கு கொடுக்கும், முருகப்பெருமானோட அருளும் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்குது. சரி, அடுத்தது இதே போல் இன்னொரு விஷயம் நடந்தது, அதையும் கேளுங்க. காரைக்குடியிலிருந்து அருணாச்சலம் ஐயா வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். ரொம்ப அழகாக அன்பாக பேசுவார். என்ன சொல்கிறது, ஒரு அப்பா மகளுக்கு உண்டான ஒரு பாசத்தோடு வந்து அவ்வளோ அழகாக அன்பாக பேசுவார். அம்மா, எங்கள் ஊர் பக்கத்தில் குமரமலைன்ற கோவில், முருகப்பெருமானுடைய கோவில் இருக்குது. அவருக்கு வந்து நான் ஏலக்காய் மாலை வாங்கி போடணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து எவ்வளோ டீட்டெயில் இதெல்லாம் எனக்கு சொல்லுமா அப்படின்னாரு. சரிங்க ஐயா, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு நான் வந்து டீட்டெயில் எல்லாமே அனுப்பிச்சிருந்தேன். அவர் வந்து சொன்ன விஷயம் என்னென்னா, கந்தகுரு கவசத்தில் ஒரு வரி வரும், குமரமலை குமரா கவலைகளை தீர்த்திடுவாய் அப்படின்னு வரும் பார்த்தீங்களா? அந்த குமரமலைக்கு சொந்தக்காரரான முருகப்பெருமானுக்கு தான் ஐயா வந்து மாலை வாங்கி போடணும்னு நினைக்கிறாரு. ஐயா வந்து மாலையும் ஆர்டர் கொடுத்தாரு, நானும் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அழகாக அம்சமாக கைக்கு போய் சேர்ந்தாச்சு. அவர் இன்னைக்கு தான், அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்று மாலை தான் வந்து கோயிலுக்கு போய் கொடுக்க போகிறோமா. ஏன்னா மறுநாள் நமக்கு விசாகம் இல்லையா, விசாகத்தன்று முழுக்கவே அவருடைய கழுத்தில் இருக்கும் அப்படின்றதுனால நான் முன்கூட்டியே அவர் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வாங்கி வச்சிட்டாரு. இந்த மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கி கொண்டு வந்து நான் இன்று மாலை வந்து அவர் வந்து கோவிலுக்கு கொண்டு போய் நான் சேர்க்க போகிறோமா, கண்டிப்பாக உங்க ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோமா அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதோட இன்னொரு ஒரு சகோதரி வந்து நம்ம திருப்போரூர் முருகனுக்காக வேண்டி அவரோட உயரம் எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லை சகோதரி, நீங்கள் போயிட்டு வந்திருப்பீங்க, அவருக்கு ஏற்ற மாதிரி என்னால் முடிஞ்சது ஒரு தொகை கொடுக்குறேன், நீங்கள் எனக்கு வந்து மாலை ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. சரி ஓகேம்மா அப்படின்னு அவங்களால முடிஞ்ச தொகைன்னு போட்டாச்சு. இதில் எனக்கும் பரிமளா சகோதரி மிகப்பெரிய ஒரு சேலஞ்சே நடந்தது. என்னன்னா, அவங்க கொடுத்து ஒரு அடிக்கு உண்டான பணம் தான் கொடுத்தாங்க. ஆனால் நம்ம வந்து திருப்போரூர் முருகன் நம்ம ஜம்முன்னு 6 அடி உயரத்துக்கு இருப்பார், அவருக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை ரெடி பண்ணணுமே, எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, சரி இந்த நூல் இப்படி போடலாமா, இந்த வரிசையில் இப்படி பண்ணலாமா, அவங்க கேட்ட மாதிரியும் வரணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக ரொம்ப ஓரளவுக்கு வந்து பார்க்குற அளவுக்கு வந்து கழுத்துக்கு போட்டால் பொருந்தும் அந்த அளவுக்கு வந்து பரிமளா சகோதரி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்தாங்க நம்ம திருப்போரூர் முருகனுக்கு. இவரும் வந்து வைகாசி விசாகத்தன்றைக்கு போட்டுக்கிற மாதிரி மாலை வந்து போக போகுது. அதே போல் இன்னொரு அம்மா வந்து 7 வரிசையில் மாலை கேட்குறாங்க, ஏலக்காய் மாலை முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகத்தில் போடணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னைக்கு கேட்குறாங்கன்னா நேற்றுக்கு கேட்குறாங்க. நம்ம மாலை கொடுத்தாலே 2 நாள் ஆகும் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் நம்ம கொரியர் போட்டால் 2 நாள் ஆகும் வீட்டுக்கு போய் சேர. அம்மா வாய்ப்பே கிடையாதுமா, போடுறதுக்கு வாய்ப்பு கிடையாது, அவங்களும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது போகணும்னு நினைக்கிறாங்கம்மா அப்படின்னு வந்து நான் அம்மா கிட்ட முடியாதும்மான்னு நான் சொல்லிட்டேன். அவங்க சொல்கிறாங்க, நான் பூஜை அறையிலேருந்து முருகனை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மாலை வேணும், நீ என்ன பண்ணுவேன் எது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு வந்து 7 வரிசையில் மாலை வேணும், எனக்கு வந்து நீ ஆர்டர் போட்டு நீ ரெடி பண்ணி எனக்கு வீட்டுக்கு அனுப்புகிற அப்படின்றாங்க.
நான் சொல்கிறேன், அம்மா கொஞ்சம் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா, நம்ம கொரியர்லாம் அந்த மாதிரி நினைச்சாலாம் வராதுமா அப்படின்ற, நீ கேளுமா எனக்கு வேணுமா அப்படின்றாங்க. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பரிமளா சகோதரிகிட்ட கேட்குறேன். அவங்க மறுநாள் கிளம்பணும். அப்போ முன்னாள் வந்து இரவு இது மாதிரி சொல்கிற முருகருக்காக கேட்குறாங்க சகோதரி அப்படின்னதும் அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அன்று இரவு அவங்க தூங்கவும் இல்லை. சரி முருகருக்காக தானே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண் விழித்து இரவு முழுக்கவே வந்து கண் விழித்து போடப்பட்ட மாலை தான் இந்த 7 வரிசை மாலை. அழகாக ரெடி பண்ணி போட்டு இப்போ அவங்க கைக்கும் வந்து போய் சேர்ந்துருச்சு. இப்போ முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகத்தன்னைக்கு போடுறதுக்கு. அதாவது ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா ரொம்ப கரார் பார்ட்டியாக வந்து முருகப்பெருமான் வாங்கிடுவார் போல இருக்கு. செஞ்சு கொடுக்குற நமக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படி இதெல்லாம் முடியுது அப்படின்னு. இதெல்லாம் பார்க்கும்போது சின்னது பெருசு இதெல்லாம் கிடையாதுங்க, நம்ம மனசு பெருசா இருக்கா அதை தான் முருகப்பெருமான் பார்க்குறாரு. உன்னால் முடிஞ்சது என்ன, அதை போதும் எனக்கு நீ வாங்கிட்டு வந்து கொடு, நீ ஏன் இவ்வளோ பெருசெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு நம்ம என்ன ஆசையாக அன்போடு நம்ம எதை கொடுத்தாலும் அப்படி கப்புன்னு வாங்கி அவர் அழகாக வச்சுக்கிறாருன்னு நினைக்கும் போது அவ்வளோ மனசுக்கு நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. இப்போ ஒரு சில சகோதரி வந்து நிறைய மாலை டிசைன் வச்சுருக்கீங்க, ஷார்ட்டில் சரியாகவே கொடுக்க மாட்டீங்களே சகோதரி அப்படின்னீங்க. சில பதிவில் வந்து கொடுக்குற வீடியோ பதிவில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னோடய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஏலக்காய் மாலையோடு சேர்த்து நான் முதல்ல ஆரம்பித்தது வந்து பித்தளை பொருட்கள், பூஜை பொருட்கள் சேல் பண்ணணும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருந்தேன். அதுக்கப்புறமா வுட்டு டைப்பில் படிமனையும் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து சூப்பராக கலெக்ஷன் வந்திருக்கு. படிமனை வந்திருக்கு. அதுக்கப்புறமா துளசி மாடம் வந்திருக்கு. நிறைய ஆஃபர் போட்டிருக்கேன் நான். இன்னொன்று வந்து குறைஞ்ச விலை தான். நீங்கள் மற்ற இடத்துக்கும் நம்மக்கிட்டேயும் ரொம்ப குறைஞ்ச விலையில் தான் நான் கொடுத்துட்ருக்கேன். பொருளும் ரொம்ப ரொம்ப தரமானதாக இருக்கும். ஒரு முறை என்கிட்ட பொருள் வாங்கிட்டிங்கன்னா அடுத்தடுத்து வந்து கண்டிப்பாக சகோதரிகிட்ட வாங்கணுன்ற எண்ணமும் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம இன்னொரு விஷயம் என்னென்னா, காமாட்சி அம்மன் பூஜை செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே கொஞ்சமாக சின்னதாக ஒரு சிலை வாங்கி வச்சு அபிஷேகம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்து எல்லோரும் வாங்கி வச்சிட்ருக்காங்க. ஏலக்காய் மாலையோட ரேட்டுமே கூட நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஒரு அடிக்கு ஒரு லேயர் 200 ரூபா வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் எத்தனை லேயர் வேணுன்றதை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். ஆனால் வெட்டிவேர் மாலை வந்து என்கிட்ட கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அதுக்கு காரணம் என்னென்னா ஃபஸ்ட் குவாலிட்டிங்க இது. அதனால் உங்களுக்கு கலர் டிஃப்ரெண்ட்டே நல்லா தெரியும். வெட்டிவேர் வந்து ரொம்ப பழமையாக நல்ல வாசனை தரக்கூடிய வெட்டிவேர் அது. அதனால் விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு சில இடங்களில் ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கிடைக்குது. நான் வந்து அதிகமாக வைக்கிறேன்னு நினைக்க வேண்டாம். இது ஃபஸ்ட் குவாலிட்டியான வெட்டி வேருன்றதுனால அந்த விலைங்க, சரிங்களா? கிராம்பு மாலையும் இருக்குது. கிராம்பு மாலை வந்து வராகி தாய்க்கு நிறைய பேர் விரும்பி போடுவாங்க. ஸோ அதுக்காக ஆர்டர் பண்ணுவாங்க. அதோட நம்ம வேல் கீ செயின் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பொருள் வாங்கினாலும் 2 வேல் கீ செயின் வந்து கண்டிப்பாக ஆர்டர் போட்டு வாங்குவாங்க. அவ்வளோ அழகாக தரமான குவாலிட்டி, எல்லாமே பியூர் பித்தளை தான். ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வாங்கலாம், சரிங்களா? தேவைப்படுறவங்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலாக உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓரளவுக்கு எல்லாமே ரேட் கொடுத்துட்டேன், ஒரு சிலதுக்கு மட்டும் தான் இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரேட் கொடுக்குறேன். வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. அடுத்த ஒரு பதிவில் வந்து நான் சந்திக்கிறேன்.